அனைவருக்கும் வணக்கம். நேரிலால் நான், நேர்களுக்காக நான். அதாவது நாடகம், உரையாடல். உரையாடினாலே அது ஒரு நாடகம்தான். இரண்டு குழந்தைகள் பேசிக்கொள்கின்றார்கள். ஏய், என் பந்தை எனக்கு கொடு. நான் தரமாட்டேன், இது என்னுடையது. என் பந்தை எனக்கு கொடு. தரமாட்டேன். ஓங்கி பந்திலேயே அடிச்சிருவேன் வேகமாக. என் பந்தை எனக்கு கொடு. ஓங்கி விசிறியது இந்த குழந்தை. அழுகிற சத்தம் கேட்டு அருகில் உள்ளவர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் ஓடி வந்தார்கள். இரண்டு வீட்டு குழந்தைகளும் இப்படி அடித்துக் கொள்வதை பார்த்து பெற்றோர்கள் இப்படி விட்டு வைக்கலாமா, அடி பலமாகப்பட்டு விட்டதே என்று மற்ற பெண்கள் சொல்கிறார்கள். இந்த குழந்தை ஓவென்று அலறியது. அந்த குழந்தையும் ஓவென்று அலறியது பயந்து கொண்டு. இடைப்பட்டவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். அந்த குழந்தைக்கு சீரியஸ் ஆகிவிட்டது. இந்த குழந்தையை அனைவரும் அடித்தார்கள். இந்த குழந்தை இறந்து விட்டது. அந்த குழந்தை பிழைத்து விட்டது. எல்லோரும் பேசிக்கொண்டது பெற்றோர்களுடைய கவனக்குறைவு எப்படி ஆகிவிட்டது என்று. கவனக்குறைவு.